வணக்கம். இன்றைக்கி நம்ம subbu's kitchenல நான் உங்களுக்கு ராகிபூரி வந்து எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். சேனல் போகிறதுக்கு முன்னால எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பூரி செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இது வந்து ஒரு கப்பு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் ராகி மாவு. இதுக்கு வந்து 1.5 கப் வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து அமுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து போட்டுக்கிடுவோம். உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேணாம் எண்ணெய். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இது நல்லா கலக்கிக்கோங்க. மாவு நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இப்படி நெலுகில் நல்லா பிசைஞ்சுக்கிறணும். சப்பாத்தி மாவு மாதிரியே பிசைஞ்சுக்கிறணும். இதை வந்து நான் வெறுமனை வந்து ராகி மாவில் மட்டும் செஞ்சோம்னா பூரி போட முடியாது, திரி திரியாக வரும். எண்ணெய் வந்து பிடிச்சி நிறையா இழுக்கிறனால கொஞ்சம் நம்ம வந்து இதில் வந்து கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணால் தான் பூரி வந்து நல்லா வரும். நல்லா மாவு பிசைஞ்சிட்டு இப்படி வந்து சின்ன சின்ன பால் வேணுங்கிற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உருட்டி வச்சுக்கோங்க. இது வந்து ஊற வைக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. உடனேவே வந்து நம்ம பூரி போட்டுடலாம். இப்போ சின்ன சின்ன பூரியாக நம்ம வந்து இதை தட்டி நம்ம சப்பாத்தி இந்த வரைக்கும் லேசாக நல்லா பூரியை தட்டியாச்சு. லேசாக நான் சின்ன சின்னதாக தட்டியிருக்கேன். நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு தட்டிக்கோங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இங்கே பூரி வந்து எப்படி நல்லா உப்பி வருது பாருங்கள். நான் இதில் வந்து ரவை கலக்கலை, எதுவுமே கலக்கலை. ஆனால் நல்லா பூரி நல்லா வருது. எப்பயுமே வந்து மைதால இந்த மாதிரிலாம் போடாமல் இந்த மாதிரி கேப்பை இல்லை கம்பில் கூட இந்த மாதிரி நம்ம செய்யலாம். கம்பு தோசையில் கம்பு மாவில் கூட இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். அதை இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ போட்ட காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம ராகிபூரி வந்து ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். எதுவுமே நம்ம அதில் கலக்கலை. இதுக்கு வந்து நான் மீல் மேக்கர் வச்சு கிரேவி பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன குருமா வச்சு வேணாலும் இதுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சட்னி கூட வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் சட்னி கூட. வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு அனுப்புங்க.